சீமான் ஒரு கட்சியுடைய தலைவர், தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்ற அளவிற்கு தன்னுடைய கட்சியுடைய செல்வாக்கை தன்னுடைய சுய உழைப்பின் காரணமாகவும் யாருடைய பின்னணியும் இல்லாமலும் ஏற்படுத்தியவர். தன்னுடைய கட்சி, தன்னுடைய கட்சியுடையக்காரங்களுடைய உழைப்பு அதை அடிப்படையாக வைத்து ஏற்படுத்தியவர். அண்ணாமலை என்பவர் யார்? ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர். நீ என்ன, நீ இந்த சீமானுக்கு ஆதரவாக பேசி என்ன ஆக போகுது? பேசலைன்னா என்ன ஆக போகுது? நீ பேசினா என்ன, பேசலைன்னா என்னப்பா? உனக்கு என்ன ஓட்டு இருக்குது?
ஒன்றும் இம்பேக்ட் பண்ண
ட்விட்டரில் ஓட்டு இருக்குது. அமெரிக்காவில் வந்து ஒரு ஒரு 10 பேர் வேலை இல்லாதவங்க உட்காந்துருக்கான். அதை கனிமொழியை பதிவு செய்ய வைக்கிறார்கள். ஏன்? ஏன்னா சீமான் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், அதனால கனிமொழியை வச்சு பதில் சொல்றாங்க. வேறு யாரும் பேச மாட்டார்களா? நீ சொல்ல வேண்டியதுதானே, என் கட்டுப்பாட்டில் தான்டா இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதானே, சொல்ல பார்க்கலாம். அதை தான் திமுகவுக்கு சிக்கல். இதை கையில் எடுத்திருக்கக்கூடிய நபர் சீமானாக இருக்கிறார். அப்போ அவருக்கு அந்த பெயர் சென்று விடும். இதை அமல்படுத்திட்டாங்கன்னா இப்படிதான் அவங்க யோசிக்கிறாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் தமிழுக்காக அவங்க யோசிக்கல, கோவிலை பற்றியும் அவர்களுக்கு கவலை இல்லை.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தில் முன்னாள் பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் அதிமுக பாஜக இந்த கூட்டணிக்கு இடையே வந்து எதிராக பல விஷயங்களை வந்து சமீபத்தில் பேசிட்டு வருவது வந்து பார்க்க முடியுது. இதை தொடர்ந்து பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜக அதிமுக கூட்டணியில் தனக்கு உரிய அந்தஸ்து கிடைக்கலன்னா அவர் வந்து வெளியே வருவார். ஸோ தமிழக காலத்தில் தனக்கு முக்கியத்துவம் வேணும்னு சொல்லவே சீமானையோ இல்லை அவர் தனித்தோ நிற்க வந்து ஒரு வாய்ப்பு உள்ளது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு வராங்க. இந்த விதத்தை எப்படி பார்க்குறீங்க? இப்போ சீமான் அவர்கள் போன்ற ஒரு கட்சியை வந்து அவர் ஆதரிப்பது மூலமாக அது வந்து நடக்கக்கூடியதுக்கு சாத்தியமாக ஒன்றா இருக்கா சார்?
சீமான் ஒரு கட்சியுடைய தலைவர், தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்ற அளவிற்கு தன்னுடைய கட்சியுடைய செல்வாக்கை தன்னுடைய சுய உழைப்பின் காரணமாகவும் யாருடைய பின்னணியும் இல்லாமலும் ஏற்படுத்தியவர். தன்னுடைய கட்சி, தன்னுடைய கட்சியுடையக்காரங்களுடைய உழைப்பு அதை அடிப்படையாக வைத்து ஏற்படுத்தியவர். அண்ணாமலை என்பவர் யார்? ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர். நீங்கள் 11 ஆண்டுகள் அந்த கட்சி வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால அதற்கென்ற ஒரு செல்வாக்கு இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் மத்தியில் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். எனக்கு ஆதரவாக பேசி என்ன ஆக போகுது? பேசலைன்னா என்ன ஆக போகுது? நீ பேசினா என்ன, பேசலைன்னா என்னப்பா? உனக்கு என்ன ஓட்டு இருக்குது?
ஒன்றும் இம்பேக்ட் பண்ண
ட்விட்டரில் ஓட்டு இருக்குது. அமெரிக்காவில் வந்து ஒரு ஒரு 10 பேர் வேலை இல்லாதவங்க உட்காந்துருக்கான். இவனுக்கு தான் ஒன்று குரல் பேசிட்டு பஜனை பாடலாம். மயிலாப்பூர் நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய ஒரு குரூப் இருக்காங்க. மயிலாப்பூர் நங்கநல்லூரில் இந்த மியூசிக் அகாடமி கேன்டீனுக்கு போய் சாப்பிட்டுட்டு உட்காந்து கதை பேசுகிற கும்பல் ஒன்று இருக்குது. இந்த மாமா மாமிகள் வேணுன்னா உனக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லலாமே தவிர மற்றபடி வேறு யாரும் உனக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறாங்க?
நிச்சயமா செல்வாக்கு
நீ மயிலாப்பூர் நின்னாலே தோப்ப. அரவக்குறிச்சியில் உனக்கு இருக்க ஓட்டு 7% தான்.
நீ மாநில தலைவராக இருக்கும் பொழுது உன்னுடைய சொந்த மாவட்டத்தில் உன்னுடைய சொந்த தொகுதியிலேயே 7% தான் ஓட்டு. அப்புறம் நீ என்னத்த பெரிய, நீ யார்? நீ ஒரு பிரபல யூடியூபர். இப்போ திமுக திண்டுக்கல் லியோனி இருக்காருல்ல, திமுக திண்டுக்கல் லியோனி இருக்காருல்ல, அந்த மாதிரி தான் நீயும், அவ்வளவுதான்.
நிச்சயமா சார். இப்போ இதை தொடர்ந்து இப்போது தமிழக களத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விடை.
ஒரு வீடியோவுக்கு கூட அவன் லாய்க்கு கிடையாது. இந்த மாதிரி நம்ம பேசுகிறோம் பாருங்க, இப்படி ஒரு காணொலிக்கு கூட அவன் லாய்க்கு கிடையாது.
நிச்சயமா சார், கடந்து போயிடலாம் சார். இதை தாண்டி வந்து திமுகவினர் வந்து அந்த பெருசாக அந்த சீமான் விவகாரத்தில் வந்து சீமானுக்கு எதிராக குரல் எழுப்பாத வகையில் கனிமொழி அவர்கள் சொன்ன விடயம் வந்து சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியுள்ளது. கடந்த காணொலியில் கூட பேசியிருந்தோம். அந்த தமிழர் குடமுழக்கு அந்த விடயங்களில் இதை வந்து அறநிலைத்துறை தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
குடமுழுக்கு எப்படி அறநிலைத்துறை முடிவு பண்ண முடியும்? கனிமொழிக்கு புரிதல் இல்லைன்னு இதிலிருந்து தெரியுது. குடமுழுக்கு என்பது சம்பிரதாயப்படி நடக்கக்கூடிய ஒரு விஷயம், வழிமுறை. சம்பிரதாயத்திற்குள்ள அறநிலைத்துறை வர முடியாது. அறநிலைத்துறை வேலை என்பது கோவிலுடைய கணக்கு வழக்கு, இது வரைக்கும் தான் அவங்க பார்க்க முடியும். கோவிலுக்குள்ளே என்ன மாதிரியான சம்பிரதாயத்தை வந்து நடைமுறைப்படுத்தணுன்றதுக்குள்ளே அறநிலைத்துறை வர முடியாது. அதனால் அறநிலைத்துறை இதில் பேசவே முடியாது. ஏன் உங்கள் அப்பா போனாரே, 18 நாள் போனாரே, திருச்செந்தூர் வேல், முருகனுடைய வேலுக்காக நான் நடைபயணம் மேற்கொள்கிறேன்னு போனாரே, ஏன் போனார்? அன்னைக்கு அறநிலைத்துறையிட்ட விட்டுற வேண்டியதுதானே? குற்றச்சாட்டே அறநிலைத்துறை மேலே தான் அவர் வச்சார், அது வேற விஷயம். அவர் அன்னைக்கு ஏன் போனார்? அதனால் இதெல்லாம் நீங்கள் பேச முடியாது. சம்பிரதாயம் இதுவாக இருக்கணும், தமிழ் வழியில் இருக்கணும்னா தமிழ் வழியில் இருக்கணும். ஏன் உங்கள் அப்பா கொண்டு வந்தாரே அர்ச்சனை அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நமஹா அப்படின்னு இருக்கு. நமஹா என்று இருக்கக்கூடாது, போற்றி என்று இருக்க வேண்டும். நமஹாவுக்கும் போற்றிக்கும் வித்தியாசமே தெரியல உனக்கு. போற்றி என்று இருக்க வேண்டும் என்று கொண்டு வந்தது கருணாநிதி தான் கொண்டு வந்தார் அப்படின்னு இவங்க கொண்டு வந்த நாடகம் இல்லையா? அதனால் இந்த அறநிலையத்துறை தான் செய்ய வேண்டும் அப்படின்றது கணக்கு வழக்கோடு நிறுத்தி கொள்ளக்கூடிய விஷயம் தானே தவிர்த்து இந்த எல்லைக்குள்ளே அவங்க வர முடியாது. சம்பிரதாயப்படி என்ன இருக்க வேண்டும்? சீமான் கேட்பது சம்பிரதாயப்படி நீங்கள் சமஸ்கிருதத்தில் மட்டும்தான் நீங்கள் சொல்வீர்களா, ஏன் தமிழ் நீங்கள் செய்ய மாட்டீர்கள்? தமிழ் இருக்க வேண்டும், நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் அப்படின்றது சீமானுடைய நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடு சரி தவறு என்ற வாதம் வேற. ஆனால் இந்த வாதத்தில் நீங்கள் அறநிலையத்துறையை கொண்டே வரக்கூடாது. அப்ப அறநிலையத்துறையை விட வேண்டியதானே, ஏன் நீதிமன்றம் தலையிடுது? சீமானுக்கு பொருந்துவது நீதிமன்றத்துக்கு பொருந்தாதா?
நிச்சயமாக இருந்தோம்.
நாங்கள் அறநிலைத்துறை இருக்கிறோம், எதற்காக நீதிமன்றம் என்று கனிமொழி கேட்பாரா? அங்கு கேட்கட்டும். ஏன் நீதிமன்றம் சொன்னது? பழனி கோவில்லையா எங்கேயோ பண்ணும்பொழுது, சம்ரோக்ஷணம் பண்ணும்பொழுது அங்கே தமிழில் பண்ணணும், தமிழ்லையும் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
தமிழ்
அதுக்கப்புறம் வேறு ஏதோ ஒரு கோவில்லையும் அது மாதிரி சொன்னாங்க, தஞ்சை பெரிய கோவில்லையும் அது மாதிரி சொன்னாங்க. அப்போ அங்கெல்லாம் ஏன் சொன்னது?
அது வந்து தவறுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
சொல்ல சொல்ல சொல்லுங்க. நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேங்க. நீங்கள் இவ்வளோலாம் போறீங்க இல்லையா? நான் கனிமொழி அவர்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். உங்களுடைய தயாளுமால் உங்கள் பெரியம்மான்னு எடுத்துப்போம், கருணாநிதியுடைய மனைவிகளில் ஒருவர். அவங்க வந்து இப்போ வந்து கோல்மால்புரம் வீட்டில் இருக்காங்க. அந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு 80வதா 90வதா ஏதோ வயது. 90வது வயதுக்கு அவங்க வீட்டுக்கு வந்து இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வேணுகோபால சுவாமி கோவிலிருந்து அர்ச்சகர்கள் போகிறாங்க, பிரசாதத்தெலாம் எடுத்துன்னு போகிறாங்க. நம்மளுடைய யதார்த்தமான கேள்வி, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும்னு நீங்கள் தானே சொல்கிறீங்க, நாங்கள் தானே கொண்டு வந்தோம்ன்றீங்க இல்லையா? அப்போ அந்த அனைத்து சாதியிலிருந்தும் அர்ச்சகர் ஆகி இருக்கக்கூடியவர்களை இந்த பிரசாதத்தோட நீங்கள் போய் தயாளம்மாளை பார்க்க சொல்லலாமே. ஏன் குறிப்பிட்ட சாதியினரை மட்டும் நீங்கள் கூப்பிடுறீங்க? ஏன் பிராமணர்கள் மட்டும் வரணும்? உங்கள் வீட்டுக்குள்ள பிராமணர்களுக்கு மட்டும்தான் அனுமதியா? மற்ற சாதியைச் சேர்ந்த அர்ச்சகர்களுக்கு அனுமதி கிடையாதா?
நிச்சயமா
இது வந்து இது சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை தானே கேட்குறேன்.
புரியுது.
கனிமொழி அங்கேயே போய் கேட்டாங்களா துர்கா ஸ்டாலினை பார்த்து, ஏம்மா நீங்கள் ஏன் வந்து பிராமணர்கள் அர்ச்சகர்கள் மட்டும் உங்களுடைய வீட்டுக்கு அழைக்கிறீங்க, ஏன் பிற சாதியினர் அழைக்க மாட்டீங்களா? தீண்டாமையா? உங்களால் கேட்க முடிஞ்சதா? அப்போது அந்த சமத்துவம், சமூக நீதி இதையெல்லாம் முதல்ல உங்களுடைய குடும்பத்தில் அமல்படுத்துங்க, உங்களுடைய கட்சியில் அமல்படுத்துங்க, அப்புறம் ஊருக்கு உபதேசம் பண்ணலாம். இங்கே சீமான் கேட்கக்கூடியது அடிப்படை கேள்விகள். இந்த அடிப்படை கேள்விகளுக்கு உங்களிடம் நேரடியாக பதில் இருந்தால் அதை சொல்லுங்கள். அதை விட்டு அறநிலைத்துறைனா அறநிலைத்துறைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அறநிலைத்துறை முடிவெடுக்க முடியாது. இங்க இந்த அடிப்படையே தெரியாம நீங்க எம்பியா இருக்கீங்களே, அதுதானே இப்ப கேள்வி.
நிச்சயமா சும்மா பேசணும் இல்லை அவருக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு பண்ணணுன்றதுக்காக
அது பதிவு பண்ண வைக்கணும். அது யாரை பதிவு பண்ண வைக்கிறாங்க? அதை கனிமொழியை பதிவு செய்ய வைக்கிறார்கள். ஏன்? ஏன்னா சீமான் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், அதனால கனிமொழியை வச்சு பதில் சொல்றது. ஏன் உதவானந்தி பேச மாட்டானா? அவன் மேலே 2 மணிக்கு தான் எழுந்துக்கிறான், சரி அதுக்கு மேலே வந்து அவன் எங்கே அறிக்கை கொடுக்குறது அப்படின்னு கூட இருக்கலாம், அது வேற விஷயம். வேற யாரும் பேச மாட்டார்களா? ஏன் அந்த பேட்டர் பாபு பேச மாட்டானா?
அறநிலையத்துறை அவர்கள் தான் இருக்கு.
அவன் பேச வேண்டியதுதானே, நீ சொல்ல வேண்டியதுதானே, என் கட்டுப்பாட்டில் தான்டா இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதானே, சொல்ல பார்க்கலாம்.
இத்தனை குழப்பங்களுக்கு மத்தியில் சார், இப்போது இது மாதிரி தமிழில் குடமுழுக்கு நடத்தலனா ஜூலை 7ஆம் தேதி வந்து அங்கே வந்து ஒரு போராட்டம் வெடிக்கும் அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
போராட்டம் நடத்துவது அவங்களோட ஜனநாயக உரிமை, அது யாரும் தடுக்க முடியாது. என்ன காவல்துறையை வச்சு இவங்க வந்து எடுப்பாங்க, இவங்களுக்கு அதுதானே வேலை.
இல்லை, இது தொடராக திமுக ஒரு அழுத்தமாக இருக்காது.
மற்றபடி
ஏன்னா ஆல்ரெடி வந்து பாஜக நடத்தக்கூடிய முருகர் இல்லை சார், முருகர் மாநாட்டுக்கு வந்து அனுமதி தராங்க.
இல்லை என்ன பிரச்சனை இதில்?
உடனடியாக இந்த சைடு தமிழில் குடமுழுக்கு முதல்ல அனுமதி தரல, அதுக்கப்புறம் இறுதியாக தான் தராங்கன்ற பட்சத்தில் இது எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அழுத்தம் தான் இருக்கும்.
இல்லை பாஜகவுக்கு எப்பவுமே அவங்க துணையாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அனுமதியை உடனுக்குடன் வழங்கி தானே வந்திருக்காங்க. உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த திருப்பரங்குன்றத்தில் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. சிக்கந்தர் மலை அப்படின்ற அந்த விவகாரம் வெடித்த பொழுது அங்கே அந்த போராட்டம் நடத்தும் பொழுது எங்களுக்கு அவங்க போராட்டம் நடத்துறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு அரசு தரப்பை வந்து நீதிமன்றத்தில் சொன்னது.
சிக்கந்தர் மலையை
அப்புறம் அந்த போராட்டம் நடத்தக்கூடிய இடத்தை தேர்வு செய்யுங்கள் அப்படின்னு நீதிமன்றம் சொன்ன உடனே இவங்க ஒரு இடத்தை தேர்வு பண்றாங்க. அந்த இடத்துல அரை மணி நேரத்துல கூட்டம் கூடுது. எப்படி கூட முடியும்?
முன்னறிவிப்பு இல்லாம.
அப்போ முன்னாடியே பேசி வச்சுக்கிட்டீங்க. பாஜக என்றால் நீங்க அதை வளைந்து கொடுத்து தான் ஆக வேண்டும், வேற வழி கிடையாது. ஏன்னா நீ தான் மாட்டிக்கிட்டு இருக்க, டாஸ்மாக்ல இருந்து ஆரம்பிச்சு மற்ற பல ஊழல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அவர்கள் சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். அது உனக்கு வேற வழியே கிடையாது. அதனால அங்க வந்து நீ அந்த மாதிரி நடந்துக்கிற, இங்க வேற மாதிரி நடந்துக்கிற, இவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆனா வெட்ட வெளிச்சமா தெரியுது இல்லை சார், இதுக்காக தான் இது நடக்குது. பேரலா வந்து இப்போ பாஜக ஒரு விஷயம் பண்றாங்கன்னா திமுக அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு விஷயங்களெல்லாம் பண்றாங்கன்ற பட்சத்தில் மக்கள் இதுவும் இது தெளிவாக தெரியுது. ஸோ பாஜக வந்து ஏதோ ஒரு வகையில வந்து திமுக ஆதரிக்குது.
ஏன் எந்த மக்களாவது தமிழ் குடமுழுக்கு என்பதை நாங்கள் எதிர்ப்போம்னு சொல்லுவாங்களா?
இல்லை
யாருமே சொல்ல போறது இல்லை. அப்ப யாருமே எதிர்க்காத ஒரு விஷயத்தை அனுமதிப்பதில் உனக்கு என்ன பிரச்சனை? யாராவது எதிர்ப்பாங்களா?
மாட்டாங்க.
நாங்கள் சம்ஸ்கிருதத்தில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறோம், நீங்கள் தமிழில் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க அப்படின்னு சொல்ல தான் போகிறாங்க. யாரும் அதை எதிர்க்க போகிறது இல்லை. சரியா? நாங்கள் இல்லை தமிழே வரக்கூடாதுன்னு யாராவது சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படின்னும் பொழுது அதை அனுமதிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த விவகாரத்தை கையில் எடுத்தது சீமான் என்பதனால் அவருக்கு பேர் வந்து விடக்கூடாது என்பதனால் நீ அதை செய்கிற. மற்றபடி அது அந்த நிலைப்பாட்டுக்கு எதிரானவர்னு தைரியமா சொல்லு,
அதை எந்த விதத்துலையும் வெளியே சொல்றாங்க.
நீ சொல்லு, சொல்ல வேண்டியதானே? அதை சொல்ல மாட்டேங்கிறியே. அதை எந்த இடத்துலயும் நீ பதிவு பண்ணிட்டேன்னா அப்புறம் நான் உனக்கு நான் கேள்வியே கேட்க மாட்டோமே. இங்கே அர்ச்சகர்களோ கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களோ, கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்களோ, இல்லை பொதுமக்களோ, இவங்க எல்லாருமே எல்லாமே ஒன்று தான் வைங்க.
நிச்சயமா இவங்க நிலைப்பாடு
இவங்க எல்லாருமே எங்கேயாவது தமிழ் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
இல்லை.
அப்புறம் அமல்படுத்துறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
பாஜக கோச்சிங்கன் பண்றாங்க.
பாஜகவுக்கு இதில் என்ன நிலை? பாஜக கூடாதுன்னு சொன்னதா? தமிழ் அர்ச்சனை செய்யக்கூடாதுன்னு பாஜக சொன்னதா?
அவங்க ஆதரிப்பாங்களா சார்? தமிழ்ல கூட
யாருங்க எதிர்ப்பாங்க இதை?
எடுக்க மாட்டாங்கன்றீங்களா?
யாரை எப்படி எதிர்ப்பாங்க?
சமஸ்கிருதத்தை தாண்டி தமிழ்ல வந்து
ஏங்க, சமஸ்கிருதத்துல அவங்க செய்யறதுன்றது சம்பிரதாயம். சம்பிரதாயத்தை கூட நீ தமிழையும் சேர்த்துக் கொள்கிறாய் என்றால் யார் அதை கேள்வி கேட்க போறாங்க? எதிர்த்து நாம் பாஜக சொல்ல போகுதா?
அப்ப திமுக என்ன சார் சிக்கல் இதில்?
அதை தான் திமுகவுக்கு சிக்கல். இதை கையில் எடுத்திருக்கக்கூடிய நபர் சீமானாக இருக்கிறார். அப்ப அவருக்கு அந்த பெயர் சென்று விடும். இது அமல்படுத்திட்டாங்கன்னா இப்படிதான் அவங்க யோசிக்கிறாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் தமிழுக்காக அவங்க யோசிக்கல, கோவிலை பற்றியும் அவர்களுக்கு கவலை இல்லை. அதான் ஏற்கனவே சூறையாடிக்கிட்டு இருக்காங்க அறநிலைத்துறைன்னு வச்சுக்கிட்டு.
அப்புறம் ஏன் சார் இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவ் வந்து செட் பண்றாங்க? அந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவர் வந்து சீமானுக்கு ஆதரவாக வெளியே வந்து பேசுவார் அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் வந்து உண்மைக்கு மாறா பரப்புறாங்கல்ல, இதை ஏன் சார் இப்படி பண்றாங்க?
என்ன நீ ஒரு காலத்தில் நீங்கள் 2008 2009 நீங்கள் நோட் பண்ணிருக்கீங்களான்னு தெரியாது, நான் பார்த்துருக்கேன். ஏகப்பட்ட காருங்க போகும் காங்கிரஸ் கொடியை போட்டுட்டு.
2014 காங்கிரஸுக்கு ஆட்சி போனதில்லை மத்தியில், அதில் முக்கால்வாசி கார் காணாமல் போயிடுச்சு. அந்த கொடி கார் அப்படியே தான் இருக்குது, கொடி காணாமல் போயிடுச்சு.
கொடி இல்லாத
சரியா? இப்படி வந்து சேர்ந்தவர்கள் தான் நிறைய வேடந்தாங்கல் பறவைகள் போல. அது வருவது இயல்பு தேசிய கட்சிகளை பொறுத்திருக்கும். அதனால அந்த கட்சி வளர்ந்ததுன்னு அர்த்தமா?
இல்லை.
ஒரு கட்சி வளர வேண்டும் என்றால் அதனுடைய அடிப்படை சித்தாந்தம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், மக்கள் பெருவாரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது ஒரு பெரிய சார்பு நிலை கொண்ட மக்கள் அதை ஏற்று அதற்கு ஆதரவை நல்கிட வேண்டும். அப்படி அங்கே எங்கே இருக்கு? மோடி பிரதமரா ராகுல் காந்தி பிரதமரா அப்படின்ற கேள்வி வருதுன்னா அதுல வந்து மக்கள் தேர்வு செய்வாங்க. ராகுல் காந்தி தேர்வு செய்யக்கூடிய மக்கள் இருப்பாங்க, மோடியை தேர்வு செய்யக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அப்படின்னு விடும்போது தேசிய அளவிலான ஒரு தேர்தலில் அதற்கு வரக்கூடிய அந்த விழுக்காடு வாக்குகள். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய கூட்டணியில் பார்த்தீங்கன்னாக்க சாதி சங்கங்கள், சாதி கட்சிகள், சாதி சங்கங்கள் கூட சொல்ல மாட்டோம், சாதி கட்சிகள் அவங்கெல்லாம் வந்து தாமரையிலேயே நின்னவங்களும் இருக்காங்க. உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்க தேவநாதன் யாதவ், ஜான் பாண்டியன், இவையெல்லாம் தனித்துவ செல்வாக்கு கொண்ட தலைவர்கள். சரியா?
அந்தந்த பகுதிகளில்.
ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ், அந்த பக்கம் இவங்க பேர் என்ன, ஏசி சண்முகம், பச்சைமுத்து, இவையெல்லாம் இவைகளோட தனிப்பட்ட செல்வாக்கில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தானே. இவங்களுடைய வாக்குகளையும் எடுத்து உன்னுடைய வாக்குகள்னு காமிச்சுன்னா என்ன அர்த்தம்?
நிச்சயமா சார்.
அதை தவிர்த்து மோடிக்கு வந்த வாக்குகள், இப்படி ரெண்டத்தையும் சேர்த்து இதெல்லாம் வந்து எங்களுடைய வாக்குகள், நாங்கள் 11% அப்படின்னு கதை விடுறீங்க. என்டிஏ அப்படின்றது ஒரு பலம் பொருந்திய கூட்டணியாக இருந்ததற்கு காரணம் பாமக என்கிற கட்சி அவர்களுடன் சேர்ந்தது அப்படின்றது முக்கியமான காரணம். இன்னொன்று, தென் மாவட்டங்களில் எடுத்தீங்கன்னாக்க டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வமும் வாக்குகளை சேர்த்தார்கள் அப்படின்ற ஒரு பரவலாக ஒரு இதுவும் இருக்குது, எண்ண ஓட்டமும் இருக்குது. டிடிவி தினகரனுக்கு வந்த வாக்குகள் பாரதிய ஜனதா வாக்குகளா?
இல்லை.
ஏசி சண்முகம், பச்சைமுத்து, தேவநாதன் யாதவ், ஜான் பாண்டியனுக்கு வந்த வாக்குகள்லாம் பாஜகவுடைய வாக்குகளா?
ஜான் பாண்டியன் இல்லை.
கிடையாது. அப்போ அதையெல்லாம் கணக்காக காண்பித்து நீ இதை கொண்டு வந்து இப்படின்ற இதில் பாமக மருத்துவர் ராமதாஸ் ரொம்ப தெளிவாக போட்டு உடைத்து விட்டார். என்ன சொல்றாரு? இயற்கை கூட்டணி அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் தான். இது பாஜக என்பதனை எங்களை கொண்டு திணித்து திணித்து விட்டார்கள். எனக்கே தெரியாது. திடீர்னு வீட்டில் பார்த்தா பாரத் மாதா கி ஜெய் கத்துறாங்க, ஒரே சத்தமாக இருக்குது. என்னடா அதுன்னு பார்த்தோன்னாக்க அண்ணாமலை வந்து வெளில நிற்கிறாப்புல, அதில் கூட்டு சாப்பாடு போட்டாப்புல. அப்போது என் வீட்டில் என்னுடைய முன் அனுமதியே இல்லாமல் வந்து உட்கார்ந்து தின்னுட்டு எங்கள் கட்சியை நாசமாக்கிட்டு போனவன் தான் அண்ணாமலை என்பதனை அவர் பதிவு செய்கிறார். சரியா? இப்போ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் மாநில தலைவர் என்கிற பதவி அண்ணாமலைக்கு எப்படி வந்தது? காரியகர்த்தாவாக இருந்து உழைத்து அப்படியே கட்சியோட தலைவரானாரா? ஒன்றும் கிடையாது. கட்சிக்குள்ளே வர, அரசியலுக்குள்ளே வரேன்னு சொல்கிற ரஜினிகாந்தோட கட்சி ஆரம்பிப்பாங்கன்னு காத்திருக்க, ரஜினிகாந்தோட கட்சி ஆரம்பிக்கலை. ரஜினி கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் நீ ஆரம்பிக்கலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுறது அப்படின்னு முடிவு பண்ணுற. அப்போ பாரதிய ஜனதாக்குள்ளே வர, இவ்வளவுதான். இதிலே நீ என்ன பதிவு பண்ணுற? மோடிஜிக்காக நான் வந்தேன். மோடிஜி இல்லை என்ன பண்ணுவேன்? மோடிஜி இல்லை என்ன பண்ணுவேன்? இந்த கட்சி வேண்டான்னுவியா? எந்த ஒரு மாநில தலைவராக சொல்லுவாங்களா மோடிஜிக்காக நான் கட்சிக்குள்ளே வந்தேன்னு? அதுவும் பாஜக மாதிரியான ஒரு கட்சியில் சொல்கிறேன். சித்தாந்தத்துக்காக வந்தேன்னு சொல்லுவாங்க. ஒரு சித்தாந்தம் பிடித்திருக்கிறது, அந்த கொள்கை கோட்பாடுகள் எனக்கு பிடித்திருக்கிறது, அதனால் நான் அந்த கட்சிக்குள்ளே வந்தேன்னு இப்படி பேசுகிறவனை நம்ப முடியுமா? அப்போ ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சிருந்தா அப்போவும் மோடிஜி இருந்தார்ல, அப்போ மோடிஜி வேண்டாம், ரஜினி தான் வேண்டும், சூப்பர் ஸ்டார் ஜி தான் வேண்டும்னு அங்கே தானே போயிருப்ப.
கட்சிக்காரர் ரஜினிகாந்த்
அப்போ தெரியலையா உனக்கு மோடிஜி நம்மளுடைய தலைவர், அவருக்காக நாம் நிற்க வேண்டும் உனக்கு தெரியலையா? ரஜினிகாந்த் கட்சியை ஆரம்பிக்க போவதில்லை என்று தெரிகின்ற வரையில் உனக்கு மோடிஜியோட பற்றி தெரியல. அதுக்கப்புறம் தெரிஞ்சதுன்னு கதை விடுறியா? யார்கிட்ட நீ கதை விடுற? இதனால தான் உனக்கு கரூர் கருணாநிதினு பேர் வைக்கிறோம். இந்த கருணாநிதி தனத்தெல்லாம் நம்ம கிட்ட காமிக்கக்கூடாது, சரியா? சரி, இதெல்லாம் முடிஞ்சிருச்சா? அவங்க கணக்கு போட்டு பார்த்துருப்பாங்கல்ல டெல்லியில், இவன் ஒன்றும் கிடையாது, இவன் ஒரு டுபாகூர் அப்படின்றத கணக்கு போட்டிருப்பாங்க. ப்ளஸ் கடந்த ஆண்டு நவம்பர் மாதமே இவன் லண்டனுக்கு போனான் இல்லையா, அந்த காலகட்டத்திலேயே இவனை பற்றிய தகவல்களை சேகரித்து விட்டார். சேகரித்து அதில் இவனுக்கும் திமுகவுக்கும் என்னென்ன கூட்டு இருக்குது அப்படின்றதையும் அவர்கள் எடுத்துட்டாங்க. தகவல்கள் எல்லாமே என்ன மாதிரியான கூட்டு இருக்குது இவங்களுக்குள்ள, திமுகவோட மாஸ்டர் பிளான், அதிமுக அணி வந்து பலம் பெற்று விடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாரையும் காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக இறக்கி விடப்பட்டவன் தான் இவன் அப்படின்ட்டு ஆமை பூந்த வீடும் அண்ணாமலை பூந்த இடமும் விளங்கியதாக சரித்திரம் கிடையாது. ஸோ அதனால் அது அப்படியே அரங்கேறி இருக்குன்றதை பாஜக புரிந்து கொள்கிறது. அதிமுகவுக்கு எந்த விதமான பாதிப்பும் பெருசாக கிடையாது. ஏன்னா பாராளுமன்றத்தில் நாங்கள் எம்பி ஜெயிச்சாலும் உங்களுடைய அமைச்சரவையில் நாங்கள் என்ன பங்காக பெற போகிறோம்? நாங்கள் ஒன்றும் எங்களுக்கு அந்த அவசியமும் கிடையாது. நாங்கள் 2017 அம்மா இறந்துட்டாங்க. 2017 எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்துட்டார். பாஜக மத்தியில் இருக்குது. சிவசேனா மாதிரியான கட்சிகளும் அங்கம் வைத்து கொண்டிருந்தது. அப்போது அது மாதிரி எங்கள் கட்டியும் 37 எம்பி 2019 வரைக்கும் 37 எம்பிக்கள் நம்மக்கிட்ட தான் இருந்தாங்க, அதிமுக தான் இருந்தாங்க.
நிச்சயமா
வெறும் லோக்சபாவில் மட்டும், ராஜ்யசபாலையும் கூடுதலாக இருந்தாங்கல்ல, கிட்டத்தட்ட 12 பேரோ 13 பேரோ இருந்தாங்கல்ல. அப்போ இதை வைத்துக்கொண்டு நாங்கள் மத்தியில் அமைச்சரவையில் அங்கம் பெற்றிருக்க முடியாதா? எங்களுக்கு தேவையில்லைன்னு தான் நாங்கள் முடிவு பண்ணோம். ஏன்னா நீ எடுத்து பார்த்தீங்கன்னாக்க சத்தியவாணி முத்து, பாலா பழனூர் இவங்க 2 பேரும் அமைச்சராக இருந்தாங்க சரண் சிங் அமைச்சரவையில். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க வாஜ்பாய் அமைச்சரவையில் வந்து ஒரு 18 மாதங்களோ 12 16 மாதங்களோ இருந்திருப்பாங்க அதிமுகவினர்.
அதுக்கப்புறம் எங்கேயுமே வந்து அதிமுக பங்கு வகித்தது கிடையாது மத்தியில். சரியா? அப்படி இருக்கும்பொழுது நமக்கு தேவை கிடையாது. அப்போ எங்களுடைய தேர்தல் அது கிடையாது, உங்களுடைய தேர்தல். உங்களுடைய தேர்தலில் உங்களுடைய கையை வைத்தே உங்கள் கண்ணை குத்தி விட்டார்கள் அப்படின்றதை நீங்கள் அப்புறம் புரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சிக்காம போங்க, அது எங்கள் பிரச்சனை கிடையாது. அதனால நாங்கள் அதை பற்றி சொல்லலை. உங்கள் கூட நாங்கள் இல்லைன்னு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். சரியா? இப்போ உங்கள் கூட நாங்கள் சேர்ந்துருக்கோம். யாரை நீங்கள் மாநில தலைவராக வைத்திருக்க வேண்டும் என்பது உங்களுடைய உரிமை. அதுக்குள்ளே நாங்கள் வரல, நாங்கள் எந்த கருத்தையும் தெரிவிக்கல, எங்களுக்கு தேவையும் கிடையாது. சரியா? நாங்கள் பேசுறது யார்கிட்ட? உங்களுடைய மத்திய தலைமையிட்ட தான். இங்கே இருக்கக்கூடியவர்கள் மேனேஜர் தான். அதனால் அதுக்கு நாங்கள் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல. அப்போ இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எதை விரும்புகிறார்கள்? நான் சொல்கிறது வந்து நயினார் நாகேந்திரன் இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைவராக இருக்கட்டும், முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களாக இருக்கட்டும், அல்லது எம்எல்ஏவும் தேசிய மகளிர் அணியில் மகளிர் இதில் வந்துட்டு இருக்கக்கூடிய அவங்க வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், ப்ரொஃபஸர் ராம ஸ்ரீனிவாசனாக இருக்கட்டும், இந்த மாதிரியான தலைவர்கள் இவங்க எல்லாரும் விரும்புவது என்ன? அதிமுகவுடனான கூட்டணி. அந்த கூட்டணி இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இப்போ நீ வந்து பொய் வாக்குறுதிகளை கொடுத்துருக்க. யாருக்கு? டிடிவி தினகரனுக்கு நீ பொய் வாக்குறுதியை கொடுத்துருக்க, பன்னீர்செல்வத்துக்கு பொய் வாக்குறுதியை கொடுத்துருக்க. இப்போ இதையெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நீ முழிச்சிக்கிட்டு இருக்க. உடனே தலைவர் பதவியில் உனக்கு நீ என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா உனக்கு அடுத்து 2026 வரைக்கும் அடுத்த டைமும் உனக்கு கொடுப்பாங்க தலைவர் பதவி, நீ கனவு கண்டுட்டு இருந்த. அதுக்காக நீ என்னென்னமோ முட்டி மோதி பார்த்த. சிருங்கேரி மடத்துக்கு போன, குருமூர்த்திகிட்ட போன, அங்கே இங்கே எங்கெங்கேயோ ஓடி போய் முட்டி மோதி பார்த்தா உன்னால் எதுவும் முடியல. உன்னை தூக்கிட்டாங்க. உன்னை ஏன் தூக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அதிமுக காரணம் கிடையாது. உன்னை தூக்க முடிவு செய்ததுக்கு அப்புறம் தான் அதிமுகவை கொண்டு வராங்க. புரிஞ்சுக்கோங்க, எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி போய் சொன்னதுனால தான் அதிமுக அது அண்ணாமலையை தூக்கிட்டாங்க. அண்ணாமலைங்கிற ஃப்ராடு நீக்கப்பட வேண்டும் அப்படின்ற முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான், அதாவது தலைவர் பதவியிலிருந்து தூக்கப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்ற முடிவுக்கும் பாஜக வருது.
அதிமுக
சரியா? அப்போ இதுக்கும் அதிமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீயா முடிச்சு போட்டுக்கிறீங்க. ஏன்னா உனக்கு ஒத்துக்க மனமில்லை. நீ பண்ண ஃப்ராடுத்தனத்தினாலேயும் உன் மச்சானுடைய குவாரிக்கு சக்கரபாணியிலேருந்து ஆரம்பித்து திண்டுக்கல்ல உன் மச்சானோட குவாரிக்கு அண்ணாமலையார் பிரிக்ஸ் அப்படின்னு நீ போட்டிருக்கிற அந்த செங்கல் சூளை இருக்கு இல்லையா, செங்கல் சூளை குவாரி, இதுக்கு மணல் சப்ளை பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க திமுகவுடைய கூட்டுடன் உனக்கு நடக்குது. ஸ்கிராப்பில் உனக்கு மாதம் 3 கோடிலே 4 கோடி ரூபாய் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வருதுன்றதுனால அதை மறைப்பதற்காக நீ என்ன பண்ற?
அதிமுக மேல பழிய போடுற, எங்களுக்கு என்ன வந்தது? நீ தலைவராக இருந்தா என்ன, வேற ஒருத்தர் தலைவர் இருந்தா எங்களுக்கு என்ன? It makes no difference to us. சரியா? இன்னைக்கு உங்களோட நாங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோம். அதிமுக, அதாவது திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிளவுபடக்கூடாது என்பதற்காக உங்கள் கட்சியுடன் கூட்டணி வைத்திருக்கிறோம், அவ்வளவுதான். நாங்கள் அந்த கூட்டணி கட்சிக்காக நேர்மையாக என்ன உழைக்க வேண்டுமோ அதை நாங்கள் உழைப்போம், அவ்வளவுதான். உங்களுடைய கட்சியும் எங்களுடைய வெற்றிக்காக உழைக்கும், இவ்வளவுதான். இதுல நீ யாரு? நீ அரவக்குறிச்சியில் ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. இதான் உன்னுடைய நிலைமை. எனக்கு தெரிந்து நீ ஒரு பிரபல யூடியூபர், அதுக்கு மேல நீ ஒன்றும் கிடையாது.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.